Hi guys, welcome to Suzhal Paravai. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது the boys. அந்த சீரீஸ் ஒவ்வொரு எபிசோடாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது என்னன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வீடியோ, இதை பார்த்துட்டு நமக்கு கொஞ்சம் தெளிவானதுக்கப்புறம் எபிசோடு எபிசோடு பார்த்தா புரியும். ஜஸ்டிஸ் லீக்ஸ், அவெஞ்சர்ஸ் அந்த மாதிரி ஒரு யூனிவர்ஸ், ஒரு இன்னொரு யூனிவர்ஸ் நடப்போம். அங்கே வந்து எந்த ஹீரோஸும் இல்லை, இப்படி ஒரு வாட்னு ஒன்று இருக்குது. அவங்க தான் சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த அவெஞ்சர்ஸ் மாதிரி. அதில் இந்த 7 இருக்குது, அவங்க கொஞ்சம் ஃபேமஸாக இருப்பாங்க. அதில் ஒவ்வொரு ஹீரோஸ் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும். எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இது வந்து இயற்கையாக இருக்க பவர் கிடைக்கணும். ஆனால் இல்லை, காம்பவுண்ட் we அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து டெஸ்ட் பண்ணி அது மூலமாக தான் எல்லாத்துக்கும் பவர்ஸ் கிடச்சி எல்லாம் ஹீரோஸ் ஆகிருக்காங்க. ஸோ நேச்சுரல் ஹீரோஸ் யாருமே இல்லை, இருக்காங்க. அது வந்து ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக வரைக்கும் எல்லாருமே ஒரு என்ன சொல்கிறது எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அந்த மாதிரி தான். இதில் வந்து ஒரு கேரக்டர் இருக்கார், அவர் வந்து சூப்பர்மேன் மாதிரி இருப்பார். அவர் பேர் வந்து ஹோம்லேண்டர். ஸோ ஒவ்வொரு கேரக்டராக 1 2 3 அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1 ஹோம்லேண்டர். இவரை வந்து என்ன சொல்கிறேன்னா, சூப்பர்மேன் வந்து ஒரு சைக்கோ பார்த்தா இல்லாட்டி ஒரு பைத்தியமாக இருந்தால் எப்படி இருப்பாரோ அதுதான் இந்த கேரக்டர். முழுக்க முழுக்க ஒரு நெகட்டிவ் ரோலாகவே இருக்கும் இந்த கேரக்டரை பார்க்க. ஸோ இவரோட பவர்ஸ் வந்து சூப்பர்மேன் மாதிரி தான் கிட்டத்தட்ட லேசர் பீம் பறப்பார், சூப்பர் ஸ்ட்ரென்த், ஃபாஸ்ட், கிட்டத்தட்ட சூப்பர்மேன் மாதிரி தான். ஆனால் இவருக்கு கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. ஏன்னா சூப்பர்மேனுக்கு வந்து ரத்தம் வர வாய்ப்பு குறைவு. அந்த கிரிப்டோன் ஸ்டோனை வச்சு தான் செய்வாங்க. இவருக்கு அப்படி இல்லை. ஒரு மாஸ் சீன் வரும் இந்த சீரீஸில், 8வது சீசனில் 7வது எபிசோடுன்னு நினைக்கிறேன். ஒரு சோல்ஜர் பாய், புச்சர், அப்புறம் 3-4 பேர் சேர்ந்து இவரை சாத்து சாத்துன்னு சாத்தினோன்னா ரத்தம்லாம் வந்துடும். இவர் பர்சனலாக வந்து ரொம்ப இவரை தான் எல்லாம் புகழணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப என்ன சொல்கிறது, பாசத்துக்காக ஏங்குவார். எல்லாருமே அன்பை இவர் மேலே தான் வைக்கணும், வேறு யார் மேலேயும் யாரும் காட்டக்கூடாது. இவரை தான் எல்லாம் நேசிக்கணும், இவருக்கு தான் எல்லாம் பெரிய ஃபேனாக இருக்கணும், ஹோம்லேண்டர் ஹோம்லேண்டர் கத்திக்கிட்டு இருக்கணும். புகழ ஒரு விரும்பக்கூடிய ஒருத்தர். அதே சமயம் இவர் தான் எல்லாம், நான் தான் எல்லாம், எனக்கு கீழே தான் எல்லாம்னு சொல்லி ஒரு கேரக்டர். அப்படி யாராவது இல்லை அப்படின்னு பேசுனா போட்டு தள்ளிடுவார். அதுவும் அந்த ஈவு இறக்கம் இல்லாமல் கூடுறதுல இவர் நம்பர் 1 ஆள்னு சொல்லலாம். ஸோ இவரோட அடுத்து வந்து யாரை பார்க்க போகிறோன்னா, லிஸ்ட்டில் நம்பர் 2ல் இருக்கிறது ஸ்டாம் ஃப்ராம். இவங்க வந்து ஒரு நாசிஸ் ஜெர்மனியை சேர்ந்தவங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் தான் வாட்டோட கோ ஃபவுண்டர்னு கூட சொல்லலாம். அவர் தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டுபிடிச்சி மொதல் சூப்பர் கேர்ள்னு இவங்க தான் நான் நினைக்கிறேன். அப்படி தான் சீரீஸாக சொல்லுவாங்க. சஸ்பென்ஸோட வச்சுட்டேன், சாரி, ஏன்னா சீரீஸில் காட்டிடுவாங்க. இவங்களோட பவர் கிட்டத்தட்ட கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட ஃபீமேல் ஹோம்லேண்டர் மாதிரி தான். இதுவும் அவரை மாதிரி ஒரு சைக்கோபாத்துன்னு சொல்லலாம். பவர்ஸ் என்னென்னா இந்த மின்னல் மாதிரி அதை யூஸ் பண்ணி பறப்பாங்க. சூப்பர் ஸ்ட்ரென்த் வந்து இவர் சூப்பர்மேனே வருது, ஹோம்லேண்டர் மாதிரி ஒரு செம்ம ஸ்ட்ரென்த்து. வயசு ஆகாது. ஆமாம், கிட்டத்தட்ட உங்களுக்கு 120 எத்தனையோ ஏஜ்னு சொல்லுவாங்க, வயசாகாது. வேறு இவங்களுக்கு வந்து அந்த சீக்கிரம் காயமான குணமாற அந்த மாதிரி சில பவர்ஸ் இருக்குது. அதனால் இவங்களும் இவங்க லிஸ்ட்டில் பவர் 2ல் வச்சுருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தெரியாதா, சூப்பர் ஸ்ட்ரென்த், ஸ்பீட், தண்டர் போல்ட், மின்னலை வச்சு பறப்பாங்க. அதுவும் ஒரு சைக்கோபாத் மாதிரி, அதான் சொல்லிட்டேனே ஃபீமேல் ஹோம்லேண்டர் அந்த மாதிரி. மூணாவது யார் பார்க்க போகிறோன்னா, மூணாவது பார்க்க போகிற கேரக்டர் குயின் மேவ். இவங்க வந்து நல்லவங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அதுங்க ரெண்டை விட இவங்க கொஞ்சம் பரவாயில்ல. இந்த சீரீஸில் வந்து எல்லாமே சூப்பர் ஹீரோஸ் இது வரைக்கும் நாங்கள் பார்த்தோமே எல்லாருமே நல்லவங்க, வில்லன்ஸ் எல்லாம் கெட்டவன்னு இல்லை, எல்லோரும் ஒரே மாதிரி தான். எல்லாருக்கும் நம்ம இது வரைக்கும் பார்த்தோமா இல்லை, அந்த என்ன சொல்கிறது, அந்த சீரீஸில் அழகாக சொல்லுவாங்க, எல்லா ஹீரோஸும் நல்லவங்க இல்லை, எல்லா ஹீரோஸும் கெட்டவங்களும் இல்லைன்னு. அதே மாதிரி தான் இவங்க கொஞ்சம் பரவாயில்ல. இவங்க வந்து கிட்டத்தட்ட வாண்டர் உமன் மாதிரி செம்ம பவர், செம்ம ஸ்ட்ரென்த்து, பறக்க முடியாது, ஆனால் ஹோம்லேண்டரோட மல்லு கட்டக்கூடிய பவர் இருக்குது.
நாலாவதாக பார்க்க போகிற கேரக்டர் யாருன்னா பிளாக் நாயர் அப்படி தான் சொல்கிறாங்க. பிளாக் நாயர் இவர் வந்து எப்படிப்பட்டவர்னா ஒரு செம்மையான அசசின், ஒரு கொலை பண்ணக்கூடிய ஒரு பயங்கரமான டேலண்ட் உள்ளவர். கிட்டத்தட்ட இவரும் ஸ்ட்ரென்த் இருக்குது, பறக்க முடியாது. ஹீலிங் ஃபேக்சர் இவருக்கு நிறையாவே இருக்குது. ஏன்னா ஒரு வாரில் இவர் மூஞ்செல்லாம் அப்படியே கிழிஞ்சி தொங்கி போயிருக்கும். ஆனால் அது இவருக்கு சரியாயிரும். ஸோ வயசாகாது, கிட்டத்தட்ட 80-70 வருஷமாக இவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் சூப்பர் ஸ்ட்ரென்த் இருக்குது, வயசாகாது, ஹீலிங் பவர் கொஞ்சம் இருக்குது. ஆனால் செத்தா உயிர் வராது. இப்போ தலையை துண்டாக்கிட்டால் திருப்பி வர கஷ்டம், ஹார்ட்டை பிடிங்கி எடுத்துட்டால் கஷ்டம், அந்த மாதிரி தான். ஆனால் ஒரு பக்காவான நல்ல ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். நல்லவர் இல்லை, பட் அந்த ஓவராக பேசாமல் அதை சொல்கிற வேலையை செஞ்சுட்டு சத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு டேலண்டான ஒரு ஆள்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட வேலையும் முடிச்சிடுவார். லிஸ்ட்டில் அஞ்சாவதாக பார்க்க போகிறது யாருன்னா டிரான்ஸ்டன்ட் அப்படி தான் இவரை சொல்கிறாங்க. இவரோட பவர் என்னென்னா, பேருக்கும் பவருக்கும் சம்மந்தமே இல்லை. இவரோட பாடி வந்து அப்படி இன்விசிபிள் ஆகும். அப்படின்னா என்ன சொல்கிறதுனா, இப்போ உங்கள் பின்னாடி வந்து செவுரு இருக்குன்னா அந்த செவுரோட கலருக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி அப்படியே ஆகும். அதனால இவர் யாரு கண்ணுக்கும் விளங்க மாட்டார். ஸோ இதை செய்யணுன்னா இவர் ட்ரெஸ் இல்லாமல் தான் இருக்கணும். ஸோ நிறைய இதில் ட்ரெஸ் இல்லாமல் தான் கூட இருப்பார். ஏன்னா டக்குன்னு இன்விசிபிள் ஆகும் தானே. இவரோட ஸ்கின் வந்து புல்லட் ப்ரூஃப் மாதிரி, எதாலையுமே அந்த ஹோல் போட முடியாது. இவரை எப்படி கொல்லுவாங்கன்னா அது எப்படி எபிசோடில் நான் சொல்கிறேன் போக போக. பட் ரொம்ப கேவலமான சாவு தான் இவருக்கு. அடுத்து யார் லிஸ்ட்டில் யார் பார்க்க போகிறோன்னா fastest man A Train. இவர் தான் இந்த சீரீஸோட ரொம்ப வேகமான மனிதன்னு சொல்லலாம். ஒரு ஃப்ளாஷ் மாதிரி, சானிக் ஃப்ளாஷ், குயிக் சில்வர் அந்த மாதிரி. என்னென்னா இந்த சீரீஸில் உள்ள ஹீரோஸ் முக்கால்வாசி பேர் அந்த பாய்ஸ் டீம் போய் அழிச்சு கொல்றதுக்கு காரணமே இவர்னு சொல்லலாம். அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு கூட சொல்லலாம். ஒரு பட்டாம்பூச்சியோட விளைவு தான் பின்னாடி அந்த சுனாமி வர்றதுக்கு காரணம். அந்த மாதிரி ரெக்கை விரிக்கிறதுக்கும் சுனாமி வர்றதுக்கு காரணம் இருக்கமே இவர் தான். என்னென்னா இவர் கெட்ட ஸ்பீட், இவர் போகிற ஸ்பீடில் வந்து யாருமே மோதுனா அவங்க வந்து சட்னி ஆயிடுவாங்க சீரியஸாக. அதனால தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இவரால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண கஷ்டம் ஸ்பீடை, பட் செம்ம ஸ்பீடு. என்ன சொல்கிறது, அதை சொல்லவே முடியாது எந்த அளவு ஸ்பீடுன்னு. அதான் சீரீஸில் போக போக அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இப்போ ஜஸ்ட் ஒரு பைலட்டுக்காக தான் பார்க்குறோம். 7ல் இருக்கிறது ஸ்டார்லைட். என்னதான் எனக்கு பர்சனலாக குயின் மேவை பிடிச்சாலும் குயின் மேவுக்கு அப்புறம் தான் இவங்களை பிடிக்கும். இவங்களுக்கு பெருசாக பவரும் இல்லை, குயின் மேவ் அளவுக்கு அழகும் இல்லை. பட் இவங்களை வந்து அந்த சீரீஸில் சூப்ஸ் இல்லாமல் அந்த நார்மல் பீப்புள் எல்லாத்துக்குமே இவங்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் இவங்களை பிடிக்கும். சொல்லப்போனால் இவங்க போடுற இன்ஸ்டாகிராம் இது போஸ்ட்னாலேயே ஹோம்லேண்டருக்கு நிறைய பிரச்சனை வரும்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்னு. ஒரு இவங்க ரொம்ப அவங்களோட பவரை யூஸ் பண்ணால் முன்னாடி இருக்கிறவங்க கண்ணு தெரியாமல் போகும், அந்த லைட்டிங்கை வச்சு அடிக்க முடியும். இவங்களும் boys டீமோடு சேர்ந்து சூப்ஸ்க்கு எதிராக செயல்படுவாங்க. ஸோ இவங்க நம்பர் 7ல் இருக்காங்க. நம்பர் 8 அண்ட் லாஸ்ட்டில் இருக்கிறது டீப். இவரோட ஃபோட்டோ பேரை வச்சே கண்டுபிடிச்சிட்டிங்க இவருக்கு என்ன பவர்னு. ஆமாம், கிட்டத்தட்ட அக்வாமேன் மாதிரி தான். கடலெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, இவரால் கடலுக்குள்ளே இருக்க முடியும். கடலுக்குள்ளே இருக்க முடியும். கடல் எலிமெண்ட்ஸ், கடலில் இருக்க எல்லா உயிரினத்தோடையும் இவரோட கம்யூனிகேஷன் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். கிட்டத்தட்ட அதோட செக்ஷுவலாக கூட இருப்பாருன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு கடல் பிரியார்னு. ஸோ ஹோம்லேண்டர் இவரை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்குவார். கிட்டத்தட்ட இவர் பாவம், இந்த பாவம் எனக்கு இந்த கேரக்டர் பிடிக்காது. ஏன்னா ஸ்டார்லைட்லேயே அப்யூஸ் பண்ணிடுவார். இவரோட அந்த வயிறு இருக்குது தானே, அந்த செஸ்ட்டுக்கு கீழே வந்து அந்த கடல் உயிரினத்துக்கு எப்படி செதில் இருக்குமோ அந்த மாதிரி ஒன்று இருக்கும். அது நான் சீரீஸில் எபிசோடு எபிசோடாக பார்க்கும்போது காட்டுறேன். அதனால தான் இவர் வந்து சர்வை பண்ண முடியும் தண்ணியில். திமிங்கலத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு அனிமல் லவ்வர்னு சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு எல்லாமே இந்த எல்லாம் நெகட்டிவ் கேரக்டர் தான். எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்லைட் மட்டும் எடுக்கலாம், அதுவும் குயின் மேவும் நல்லவன்னு சொல்லியிருக்கலாம். மற்றபடி எல்லாமே நெகட்டிவ் தான். ஓகே, 8 ஹீரோஸை பற்றி பார்த்துருக்கோம். அது இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சீரீஸில் பார்த்தா கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கும். இது ஒரு பைலட் வீடியோ மாதிரி. அந்த எபிசோடை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ ஒன்று கொடுத்தா தெளிவாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ வீடியோவை பார்த்தாச்சு. ஓகே, இன்னொரு தகவல் என்னதுன்னா, பாதி பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், இல்லை ஸ்டார்லைட்டாக வரவங்க பக்ரீத் படத்தில் தனுஷோட நடித்த ஒரு கேரக்டர் தான். தலைமை யாரையும் விட்டு வைக்கல, பார்த்தீங்க தானே. மீன் யார் நடிக்கிறத சொன்னேன், தப்பாக யாரும் நினச்சிக்க வேணாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. கூடிய சீக்கிரம் எபிசோட் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். Until that, signing off Paravai. Bye.